வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன வரவேற்கிறேன். இன்னைக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வேணும் கண்ணவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மொட்டை. இதில் ஒரு மொட்டை உறுதியான செனை, அப்புறம் ரெண்டுமே எல்லாமே இளஞ்சனையே இருக்க வாய்ப்பு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு மாடு விற்பனை வர்றேன். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன், பார்த்து கேளுங்க. இது ஃபஸ்ட்டு மாடு. ஃபஸ்ட்டு மாடு மொட்டை எல்லாம் ரெண்டானியத்தை பல்லு சேர்ந்ததோ இறங்குனதோ அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. மடி செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. இது வந்து காலையில் கறக்கலை. உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் உங்களுக்கு நாலு நாள் எட்டு லிட்டருக்கு இப்போ க உறுதி சொல்கிறேன். பத்து பத்து வரைக்கும் வரும். எப்போ இந்தித்தே செனகணையாக இருந்துன்னா நம்ம அதிர்ஷ்டம். மாடு நல்லா பெருவெட்டுங்க. மடி லெக்கு எல்லாம் பார்த்துக்குங்க. நல்ல மாடுகள்லாம் இளம்பு கேரண்டியாக மடியோடு போடுற ஃபஸ்ட்டு மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம். ஃபஸ்ட்டு மாடு நாற்பத்தி ஆறாயிரம். அருமை மாடுங்க. ஒன்றும் நீங்கள் இதெல்லாம் ஒரு ஒரு லட்ச ரூபா முதல்ல. செனை இருந்துட்டாலோ செனை நின்று வந்தாலோ ஒரு லட்ச ரூபா முதல்ல. நல்லா ஹெச்எப்பு ரெண்டாம் நேற்று கிடையாது. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்டுங்க இந்த பெருவெட்டு. இந்த பெருவெட்டுங்கன்னா இது பத்து பத்துக்கு அவங்க சொல்கிறாங்க. ஒரு நேரம் பத்து கறக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம பத்தெல்லாம் சொல்ல, நான் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு நான் சொல்கிறேன். மடி சட்டை பார்த்துக்குங்க. மாடு இது நல்ல பெருவெட்டு கேரண்டியாக ரெண்டாம் நேற்று கிடையாது. உடசல்த்த மாடு நல்ல காம்பெல்லாம் பைப்பில் தண்ணி விழுந்த மாதிரி விழுகும் காம்பு. பால் அடிக்க பிடிக்க அந்த மாதிரியெல்லாம் சூப்பராக இருக்குது. கையிலையும் காந்துக்கலாம், மிஷின் போட்டும் காந்துக்கலாம். நல்ல மாடு இதெல்லாம் ஒரு அளவு பெருவெட்டுக்கு ஒன்றும் தப்பு இல்லை. இது நல்லா கேரண்டியாக உங்களுக்கு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் சொல்கிறேன். அவங்க பத்து பத்துக்கு சொன்னாங்க, நான் ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு சொல்கிறேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா அதே நாற்பத்தி ஏழு, நாற்பத்தாயிரம் நாற்பத்தேழு. மடி சட்டை பார்த்துங்க. அப்படியே கறந்தோம்னா சிப்புன்னு ஒன்றுமே இருக்காது, தோல் தான் இருக்குது. ஒரு வாரத்துக்கு பக்கம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் எல்லா மாடுமே எட்டு எட்டு பதினாறு லிட்டர்லேருந்து மேலே கறக்கு. இளஞ்சனையாக இருந்தால் நம்ம வாய்ப்பு, இல்லைனாலுமே நம்ம செனை ஓட்டு நிறுத்தணும்னா அங்கிட்ட ஒரு லட்ச ரூபா முதல்ல நல்லா கறக்கு, ஒன்றும் தப்பு வராது. நல்லா கேண்டியான ஆளுக்கிட்ட வாங்கினது. மூணாவது இந்த மொட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா இது நல்லா பெருசு, நல்லா கவரு கண்ணியும் கூட மாற்றாமல் இருக்குதுங்க. மூணாவது மொட்டை இது நல்லா பெருசுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் பாலுக்கு விடாது. அவங்க சொன்னது ஏழு ஏழு சொன்னாங்க, நான் ஒரு அஞ்சு அஞ்சுக்கு சொல்கிறேன். நல்லா வெயில கட்டிட்டு இருந்ததுங்க, வந்து நெகிழ் கட்டினேன். மாடு நல்லா பெருவெட்டு. கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு இந்த அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் சர்வ சாதாரண மடிக்கு மடி லிட்டு மடி செட்டுங்க. மாடு ஒசக்கா ஒரு வாரத்துக்கு நல்ல சத்துள்ள தீவனமாக தின்னுச்சுன்னு வைங்க, மாடோட கணிப்பே வேறைய தெரியும். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை. அதை நம்ம ஊசி போட்டு நிப்பாட்டினாலும் ஒரு முதலாக ரொம்ப கேடு கிடையாதுங்க. மாடு சத்து இல்லாத மாடு தானே தவிர சத்து இல்லாத மாடுனா மாடு இலசிருக்குன்னு சொல்கிறேனுங்க. மாடு நல்ல பெருவெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடுமே மாடு ஒவ்வொரு மா ரெண்டு மாடு தான் வைக்க முடியும் டாடா ஏசிக்கு. அப்படி மாடு போகிற பெருவெட்டு. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை செனை அஞ்சரை ஆறு மாதம் செனை உறுதி. ரெண்டு நேரம் கை வச்சு கறக்கலாம். இது பத்து லிட்டர் கேரண்டியாக சொன்னாங்க. எப்போ இளங்கண்ணில் இப்போ ஆறு மாதம் செனையோடு நிற்கிது. இது கறக்கிறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். ஒரு நாற்பது நாளைக்கு அந்த மாதிரி கறந்துக்கலாம். ரெண்டு பருத்தி கொட்டை அந்த மாதிரி திணிச்சுன்னு வைங்க. மாடு நல்லா மணுவாசினா தாராளமாக உங்களுக்கு கறவை செம கறவை கறக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதே நாற்பத்தி அஞ்சு. வேணுங்கிற நேரம் தொடர்புங்க. அதே மாடு மொட்டை மாடு நாற்பத்தஞ்சு செனையோட தரேன் இந்த மாட்டை. வேணுங்கிற நேரம் தொடர்புங்க. அடுத்து இந்த காரி செம்பு நாலு மொட்டை மாடு சொல்லிட்டேன். அஞ்சாவது வந்து இந்த சட்டை மாடு. இது கெடேரி பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க. இளஞ்சனையாக இருக்கல் வாய்ப்புகள் அதிகம். இதுவும் பார்த்தீங்கன்னா பால் மும்மூணு லிட்டர் தாராளமாக கறக்கு. மாடு கெடேரி தான், நல்லா கறக்குங்க. சத்து இல்லாமல் இருக்கிறத ரெண்டு தீனி தண்ணி பக்குவம் பண்ணுங்கன்னா நல்லா கொண்டு கற கொண்டு போனதையும் நீங்கள் ம ஒரு பட்ஜெட்டுக்கு ஒரு லோனை வாங்கி போட்டு கட்டுறக்கு மாடு காமுன்னா ஆகாது. என்னங்க இதெல்லாம் நல்ல பக்குவம் ஒரு மாதம் பிடிச்சி அப்புறம் நம்மளுக்கு க கடித்துற செட்டாகி கறந்தா தான் கறவை நம்மளுக்கு. அப்படி மாடுக்கு தான் நம்ம போகிற மாடுங்க. இப்போ நிறைய பேர் குழு லோன்லேருந்து எடுத்து வாங்குறாங்கல்லங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே அந்த குழு லோனுக்கு வரு ஒரு மாதமெல்லாம் கை காசு போட்டு நீங்கள் கட்டணும். மறா மாதத்துலேருந்து அப்படியே ரன் ஆகுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம். எல்லாம் தரத்தட்டாக தட்டிடாதீங்க, கம்மியான ரேட்டு தான். எல்லா மாடுமே போட்டுக்கிறேன் இருபத்தி ஆறாயிரம். வேணும் கண்ணவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஏய் இங்கிட்டு பாரு மூஞ்சி காம்பு கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இருபத்தி ஆறாயிரம். அடுத்து ஆறாவது மாடு செவலை சட்டை. இந்த செவலை சட்டை பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ரெ ரெண்டாம் நீத்து கடையில் ஆறு பல்லு சேர்ந்து சேராமல் நிற்கிது. அளவு மாடு, வேறு ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. மாடு அளவு மாடு. அதான் முந்நூறு லிட்டர் நீத்து கறக்கும். சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது. சுழி வந்து அசோ சுழிக்கு கண்டிப்பாக சேராது. ஆனால் கொஞ்சம் மின்னுக்கு தள்ளி இருக்குது. அது இந்த ச கொஞ்சம் மின்னுக்கு தள்ளி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அசவுக்கு கண்டிப்பாக சேராது. தோள்பட்டைக்கு மின்னுக்கு பிறகு தான் இருக்குது. வேணுங்கிற நேரம் தொடர்புங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவது மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் தான். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக எல்லாம் வளர்த்தலாம். கம்மியான ரேட்டில் போட்டுருக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். மொட்டை மாடெல்லாம் தைரியமாக கொண்டு போங்க, நல்லா கறக்கும். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.